பரிசுத்தமானதை நடப்பிக்க என்ன செய்யணுமா? நம்முடைய அவயவங்களை நீதிக்கு அடிமைகளாக ஒப்பு அடிமையா ஒப்பு கொடுக்கணும்.
நீதிக்கு அடிமைகளாக ஒப்புக் கொடுங்கள்.
அப்படி ஒப்பு கொடுக்கும் போது நமக்கு என்ன ரிவார்டு கிடைக்குது தெரியுமா? இருபத்தி ரெண்டாவது வசனம்,
இப்பொழுது நீங்கள் பாவத்தினின்று விடுதலையாக்கப்பட்டு
தேவனுக்கு அடிமைகளானதினால் பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ சத்தமாவே சொல்ல.
பரிசுத்தமாகுதல் உங்களுக்கு கிடைக்கும் பலன் முடிவோ நித்திய ஜீவன்.
அப்ப அடிமையானவனுக்கு தான் என்ன பலன் கிடைக்கிறது? பரிசுத்தமாகுதல். அதனுடைய முடிவு என்ன தெரியுமா? நித்திய ஜீவன். நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பது அவர் நமக்கு தந்த வாக்கு. இப்ப எல்லாருக்கும் வாக்கு தத்தம் இருக்கு. ஆனா அதை நிறைவேற்ற நிறைவேற்றுகிறவர் கூட இருக்கிறாரா? கூட இருக்கணும்னா நம்ம யாராகணும் தெரியுமா? பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தம். அப்படி ஒப்பு கொடுத்தவர்களை ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்தின விசேஷம் வரைக்கும் பார்க்க முடியும். சோதோமின் ராஜா அநேக பொருட்களோடு ஆபிரகாமை சந்திக்கும் போது ஆபிரகாம் ஏற்கனவே மெல்கிசேதேக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறான். ஒப்பு கொடுத்ததுனால இப்படி கை நீட்டவில்லை, கையை உயர்த்தினான். சோதோமின் பொருட்களுக்கு ஆபிரகாம் அடிமையாகவில்லை. போத்திபாரின் மனைவி வேசித்தனம் பண்ணும்படிக்கு யோசேப்போடு தினமும் பேசுகிறாள். ஆனால் யோசேப்பு ஒப்பு கொடுக்கிறான். ஒப்பு கொடுத்ததுனால அந்த வேசித்தனத்துக்கு யோசேப்பு அடிமையாகவில்லை. பேதுருவினிடத்திலே சீமோன் என்கிற அந்த மந்திரவாதி பணத்தை கொண்டு வரான். பணத்தை கொண்டு வந்து உங்க கிஃப்டை எனக்கு கொடுங்கிறான். பேதுரு ஒப்பு கொடுத்ததுனால பணத்துக்கு அடிமையாகவில்லை. பவுல கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க. புகழின் உச்சி பவுல் செல்லுகிற இடத்திலே உண்டாகிறது. பவுல் தன்னை ஒப்பு கொடுத்ததுனால நான் கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், இனி நான் அல்ல கிறிஸ்துவே வாழ்கிறார் ஒப்பு கொடுத்ததுனால அந்த புகழுக்கு அடிமையாகவில்லை. ஒப்பு கொடுக்கிறவன் தான் அடிமையாக மாட்டான். நாம் சேவிக்கிறோம், கர்த்தரை நம்புகிறோம், கர்த்தரிடத்தில் நம்மை முழுமையாக. நேபுகாத்நேச்சரின் சாட்சி என்ன? அவன் இவர்களை குறித்து சொல்லுகிற சாட்சி என்ன? இவங்களெல்லாம் ஒன்னும் பண்ண முடியாதுப்பா. ஏன்னா இவங்க சேவிக்கிறவங்க மாத்திரமல்ல, இவர்கள் நம்புகிறவர்கள் மாத்திரமல்ல, இவர்கள் தங்கள் சரீரங்களை ஒப்பு கொடுத்தார்கள்.